திருவிடைமருதூர்ல இன்னைக்கு நடக்கிற ஆருத்ரா தரிசனத்தை பத்தி உங்களுக்கு தெரியுமா? கும்பகோணம் சுத்தி இருக்கிற கோவில்கள்லயே திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி கோவில் தாங்க ரொம்ப பெருசு. பெரிய பிரகாரம், பெரிய கோபுரம், இப்படி இந்த கோவிலோட ஹிஸ்டரியே செம்ம பெருசுங்க. இந்த ஊருக்கே அடையாளமா இருக்கிறது மகாலிங்க சுவாமி கோவில் தான். மார்கழி மாசத்துல திருவாதிரை நட்சத்திரம் வர அன்னைக்கு தாங்க இந்த ஆருத்ரா தரிசனம் நடக்குது. இந்த நாள்ல கோவில் ஃபுல்லாவே அவ்வளவு கூட்டமா இருக்குங்க. வருடத்துக்கு ஆறு முறை நடக்கிற நடராஜர் அபிஷேகம் மார்கழி மாசத்துல ரொம்பவே ஸ்பெஷலா நடக்கும். அதுவும் இந்த கோவில்ல மார்னிங்ல இருந்து நைட்டு வரைக்கும் அபிஷேகம், அலங்காரம், தீபாராதனை, நாதஸ்வரம், மேளம் சவுண்டோட கோவில் முழுக்க முழுக்க தனி வைபா தாங்க இருக்கும். அதெல்லாம் கேட்கவும் பார்க்கவுமே அவ்வளவு சூப்பரா இருக்குங்க. இந்த நாள்ல நடராஜரை தரிசனத்துக்காக ஊர்வலமாகவும் எடுத்துட்டு வராங்க. யாரெல்லாம் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண திருவிடைமருதூர் வந்தீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.